சித்தனா சிவபக்தனா சிவபக்தனா இல்லை பித்தனா, உண்ண உணவும் உடுக்க உடையின்றி இருக்க இவன் என்ன பித்தனா, பொன்னும் பொருளும் தேரும் செல்வமின்றி இருக்க இவன் என்ன பித்தனா, பொய்யும் புரட்டும் உலகில் இருக்க உண்மையாயிருக்க பித்தனா.
மூட்டை சாமிகள் சொன்ன மகாலிங்கமலை ரகசியத்தின் இரண்டாவது பகுதியை இன்று யூடியூப் நேயர்களுக்கு தர இருக்கின்றேன். சாமிகள் கிழக்காம போய்விட்டு திரும்ப நாங்கள் இருந்த மேற்கு பகுதியை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். வந்தவுடன், அடே அடே சங்கா, டே அடே, எதுவரை எழுதியிருக்க, என்ன சொன்னேன் அப்படின்னாரு. சாமி, இந்த 18 சித்தர்கள் ஜீவசமாதி ஸ்தலத்தை பத்தி சொன்னீங்க சாமி, அடுத்து சொல்றோம்னு சொல்லியிருக்கீங்க சாமி. அதான்டா இந்த சித்தே, முனி, ரிஷி, மகரிஷி, சப்தரிஷி இதுக்கெல்லாம் ஒரு தலைமை பீடம் இருக்கு சாமி, அது தெரியுமா உனக்கு? அப்புறம் அப்படியா சாமி, என்ன அப்படியா சாமி அப்படியா சாமின்னுக்கிட்டு, அவர் தான்டா நம்ம காகபுஜண்ட மகரிஷி, அவர் தான் இதுக்கெல்லாம் தலைமை. சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள், மகரிஷிகள், சப்தரிஷிகள், இந்த அத்தனை பேருக்கும் தலைவர் யாரு? நம்ம காகபுஜண்ட மகரிஷி. இந்த புஜண்ட மகரிஷி எப்படிப்பட்டவர்னா, இது வரைக்கும் உலகத்துல பல பிரளயம் தோன்றி அழிஞ்சிருக்குடா சங்கா. அதாவது உலகம் தோன்றி உருவாகி அழிவதுங்கிறது ஒரு பிரளயம் சங்கா. ஒவ்வொரு பிரளயத்திற்கும் ஒரு பிரம்மா உண்டு. அந்த மாதிரி 21 பிரம்மாக்களை பார்த்தவர் தான் அந்த காகபுஜண்ட மகரிஷி. ஒரு பிரளயம், உலகம் தோன்றி அழிகிறது அப்படிங்கிறது ஒரு 1000 ஆண்டு. அப்ப கிட்டத்தட்ட 21 பிரம்மானா 21,000 ஆண்டு. அந்த 21,000 ஆண்டு உள்ள பிரம்மாக்களை பார்த்தவர். இப்ப நம்ம பாரத மகாபாரதம் நடந்து 5000 ஆண்டு தானே ஆச்சு. ராமாயணம் அது நடந்து என்ன ஒரு 12,000 ஆண்டு ஆகும். இந்த தசாவதாரம் சொல்லக்கூடிய கிருஷ்ணாவதாரம் எல்லாமே இந்த 20,000 ஆண்டுக்குள்ளதான்ப்பா இருக்கும். இவர் அதுக்கு முன்னாடியே தோன்றினவர். அப்ப ஸ்ரீராமர் தோன்றதுக்கு முன்னாடி, கிருஷ்ணர் தோன்றதுக்கு முன்னாடி, மச்சமா கிருஷ்ண பகவான் பெருமாள் தோன்றதுக்கு முன்னாடி, கூர்மமா தோன்றதுக்கு முன்னாடி, நரசிம்மமா தோன்றதுக்கு முன்னாடி நம்ம புஜண்ட மகரிஷி தோன்றவர். சாமி, இந்த புஜண்ட மகரிஷியை நீங்க தானே சொல்றாங்களே சாமி, என்னங்கடா அது பாம்பாடி சித்தர்னா, அப்புறம் பிரபாகர சித்த யோகின்னா, அப்புறம் புஜண்ட மகரிஷின்னா, அப்புறம் சிவபெருமான்னா, இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படிப்பா? அந்த புஜண்ட மகரிஷி தான் இவங்களுக்கெல்லாம் தலைவர். இவரு இன்னும் அந்த உலகத்துல காக வடிவுல இருக்காருப்பா. பல பிரம்மாக்களை பார்க்க போறாரு. அந்த காகபுஜண்ட மகரிஷியுடைய திருவடிகளை இந்த சித்தர்கள் வணங்கி உலகம் நலமுடன் வாழ பிரார்த்தனை பண்றாங்கப்பா.
எங்க? மகாலிங்க மலையில. அப்ப மகாலிங்க மலையில அந்த காகபுஜண்ட மகரிஷியை பார்த்து இவங்க பிரார்த்தனை பண்றாங்க. இவர்களுக்கு அந்த நமச்சிவாயங்கிற அந்த ஐந்தெழுத்து நம சிவய அந்த ஐந்தெழுத்து பொருள் இருக்கு பாத்தீங்களா? அந்த ஐந்தெழுத்து பொருளை எல்லாரும் ஒண்ணு கூடி, சித்தர்முனி ரிஷி எல்லாம் ஒண்ணு கூடி புஜண்ட மகரிஷி தலைமையில அது என்ன விதமான அர்த்தம் உள்ளது, அது எப்படிப்பட்ட பொருள்னு தவத்துல பார்த்து சொல்லக்கூடிய இந்த பூலோக கைலாயம் தாப்பா இந்த சதுரகிரி மகாலிங்க மலை. மகாலிங்க மலை மகாலிங்க மலைங்கிறீங்க, அதுக்கு பேரு சதுரகிரி மகாலிங்க மலை. ஆமா, இவ்வளவு சிறப்பு இருக்குப்பா அந்த மகாலிங்க மலையில. அதனால பிறவி பெருங்கடலை கடக்க ஒரு வழி வேண்டும். அந்த வழி என்னன்னா, ரெண்டு வழி இருக்குப்பா பிறவி பெருங்கடலை கடக்கணும்னா. அந்த ரெண்டு வழி எப்படிப்பட்ட வழின்னு நினைக்கிறீங்க? ஒண்ணு மனிதனா பிறந்த எவனும் ஒண்ணு மகாலிங்கமலை போகணும். இல்லையா மனிதனா பிறந்த எவனுமே யாரா இருந்தாலும் சரி, ஆணோ பெண்ணோ, பழனி மலைக்கு வரணும், அந்த தண்டாயுதபாணியை கும்பிடணும், நம்ம இடும்பமலைக்கு வரணும். பழனி மலையிலேருந்து இடும்பமலைக்கு கிரிவலை வந்து முடிக்கணும்ப்பா. இப்படி முடிச்சுட்டா நம்ம பிறவி பெருங்கடலை நீந்திரலாம். அப்ப மகாலிங்க மலைக்கு போய் மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் பிறவி பெருங்கடலை கடக்கலாம். பழனி மலைக்கு வந்து பழனி முருகனை தரிசனம் பண்ணிட்டு பழனி மலையிலேருந்து நம்ம அந்த நம்ம சொல்லக்கூடிய அது என்ன நான் இப்ப சொன்னேன்னு உனக்கு தெரியுதாடா? அது என்ன சொன்னேன்னா, இப்ப நம்ம சொல்லக்கூடிய அந்த மலை பேரு என்ன அப்படிங்கிறது இப்ப யாராவது சொல்லுங்கடா பாப்பான் அப்படின்னு சாமி கேட்க எல்லாரும் முழிச்சோம். ஏன்னா நாங்க அவர் பேச்சில் ஐக்கியமாகி என்ன சாமி சொல்றாருங்கிறதுலே அந்த ஐக்கியத்திலே இருந்ததுனால நாங்க ஒரு மயக்கத்துல இருந்த மாதிரி இருந்தோம். அப்புறம் நான் சொன்னேன், சாமி இடும்ப மலை சாமி. கரெக்டா சொன்ன சாமி. ஆக பழனி மலையிலேருந்து இடும்ப மலை வரைக்கும் கிரிவலை வந்தாலும் நம்ம பிறவி பெருங்கடலை கடக்கலாம். இது ஒரு பெரிய ரகசியம் சாமி, யாருக்குமே தெரியாது. மகாலிங்க மலை மாதிரி பழனி மலை டு நம்ம இடும்ப மலை கிரிவலை வரும்போது நம்ம பிறவி பெருங்கடலை கடக்கலாம். அவ்வளவு முக்கியமான இடம் சாமி இந்த கோம்பக்காடு. இந்த இடையில இருக்கக்கூடிய அந்த இடும்ப மலை, அந்த பழனி, இது ஒரு ரவுண்டு சாமி. இது இப்படி இதை முடிச்சுட்டா நம்ம பிறவி பெருங்கடலை கடந்துடலாம். சரி, இதை ஒரு பக்கம் ஞாபகம் வச்சுக்க. ஏன்னா நான் மலையை பத்தி சொல்லும் போது இடும்ப மலையை சொல்லணும், பழனி மலையை சொல்லணுங்கிறதுக்காக இதை முக்கியமா சொன்னேன். இதை இன்னொரு தடவை ஏதாவது சந்தர்ப்பம் வரும்போது ஒரு புத்தகத்துல போடுப்பா.
இப்ப இந்த சதுரகிரியுடைய சிறப்பு, அந்த மகாலிங்கமலையினுடைய சிறப்பு என்னன்னு தெரியுமா? சதுருங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் சாமி சங்கம் அப்படின்னு என்னைய கேட்க, நான் சொல்லுவேன், சாமி சதுர் என்பது சதுர் யுகம்னு சொல்றோம், 4 யுகம் சாமி. அந்த சதுருங்கிற தமிழ் வார்த்தைக்கு 4ன்னு பொருள் சாமி. கரெக்டா சொன்னீங்களே. சதுரகிரி மலை 2 4 மலையால் சூழப்பட்டிருக்கு. உனக்கு தெரியுமா? ஒரு 4 இல்ல, 2 4 மலையால் சூழப்பட்டிருக்கு. அப்படியா சாமி? முதல் 4 மலை என்னென்ன மலை தெரியுமா? இந்திரகிரி, ஏமகிரி, வருணகிரி, குபேரகிரி. முதல் 4 மலை இந்திரகிரி, ஏமகிரி, வருணகிரி, குபேரகிரி. ரெண்டாவது 4 மலை ஒண்ணு இருக்கு சாமி. உனக்கு தெரியுமாடா சங்கா? நிறைய தடவை எத்தனை தடவை போயிருக்க மகாலிங்க மலைக்கு? சாமி ஒரு 15 முறை போயிருக்கேன் சாமி. 2 4 மலைன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது சாமி. அப்புறம் என்ன தெரிஞ்சுக்க. ரெண்டாவது 4 மலை சிவகிரி, பிரம்மகிரி, விஷ்ணுகிரி, சித்தகிரி. ஆக மொத்தம் சதுர் 4 4 மலைகளால் சூழப்பட்டதுதான் சதுரகிரி. இங்க சித்தர்கள் என்ன பண்றாங்கன்னு தெரியுமா? வாசி யோகம் பண்ணி ஆயுள நீடிக்கிற சித்த செய்து வர்ற சங்கா. மூச்சு பயிற்சி தான் வாசி யோகம். இப்ப நான் சொல்றேன் எல்லாம் மூச்சு பயிற்சி பண்ணுங்கன்னு, அதான்டா வாசி யோகம். இதனை குருவின்றி யாரும் கற்க கூடாது. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எத்தனாயிரம் மூச்சு விடுறான்னு தெரியுமாப்பா அப்படின்னு எல்லாரையும் கேட்க, எல்லாரும் தெரியாதுன்னு சொல்றாங்க. நான் மட்டும் இப்படி பையன் எந்திரிச்சேன். என்ன சங்கா எவ்வளவு மூச்சு சொல்லுங்க சாமி? 21,600 தடவை மூச்சு விடுறான் சாமி. பரவாயில்ல, வரலாறு எழுதக்கூடிய ஆளு வரலாறை படிச்சு தான் வச்சிருக்கிய. அப்ப அந்த 21,600 தடவை மூச்சு விடுறான் பாத்தீங்களா? அந்த மூச்சை சிறிது சின்னதா குறைக்கணும் சாமி. மூச்சு விட்டுக்கிட்டே இருந்தா ஆயுள் குறைஞ்சு போயிடும். மூச்சை குறைச்சிக்கிட்டே வந்தோம்னா ஆயுள் கூடிக்கிறோம். இப்ப 21,600 தடவை இருக்கிற மூச்சை அந்த வாசிய 20,000 தடவை, அப்புறம் இப்ப 18,000 தடவை, அப்புறம் 16,000, அப்புறம் 10,000, 8,000, இப்படி குறைச்சிக்கிட்டே வந்தா நம்ம ஆயுள் கூடிக்கிறோம் சாமி. அதுக்கு பேரு தான் வாசி. அந்த நமச்சிவாய் என்ற ஐந்தெழுத்தில் கடைசி எழுத்துக்கு முன் உள்ள 2 எழுத்து என்ன? நமசிவாய. கடைசி எழுத்துக்கு முன்னாடி சிவா, மாத்தி போட்டுப்படி வாசி. இதுதான் சாமி இந்த 5 எழுத்துல உள்ள ரகசியம். இறந்தவர்களை உயிருடன் எழுப்புவதற்கான வேள்வி நடக்கிற இடம் சாமி நம்ம சதுரகிரி. இறந்தவர்களை நல்லா கேளுங்க எல்லாரும், இறந்து போயிட்டானா அவனை உயிருடன் மீண்டும் கொண்டு வரணும்னா நம்ம சதுரகிரி மலையில வேள்வி நடத்தினா போதும் சாமி, அவர் உயிரோட வந்துருவாரு சாமி. அதேதான் சாமி இடும்ப மலையும், நம்ம பழனி இடும்ப மலையும் இந்த கிரிவலமும் செத்தவனையும் பொழைக்க வச்சிடும். அதை தெரிஞ்சுக்கிருக்க முதல்ல.
இந்த வேள்வியை முன்னின்று செய்யக்கூடிய ஒரு பணியை வந்து அப்ப யார் செய்யறான்னா பிரம்மமுனியும் கோரக்கரும் செய்யறார். கோரக்கரும் அங்கதான் இருக்காரு, பிரம்மமுனியும் அங்கதான் இருக்காரு. இந்த வேள்வியில கலந்துக்கிறதுக்காக அஷ்டதிக்கு பாலகர்கள் வந்தாங்க. அஷ்டதிக்கு பாலகர் யாரு சங்கா சாமி? அஷ்டதிக்கு பாலகர்கள் இந்திரன், வருணன், அக்கினி, வாயு, குபேரன், ஈசானன். சரி சரி, கரெக்டாக தான் சொல்லிக்கிட்டே வர்றீங்க, அப்படியே கணக்கு கரெக்டாக வருதே. மனப்பாடமா டெய்லி படிச்சு பார்த்துக்கிட்டே வருவீங்களோ? சரிதான் சரிதான். அந்த அஷ்டதிக்கு பாலகர்கள் இருக்கக்கூடிய இடம் சாமி, அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. வேள்வியில் அவர்கள் எல்லோரும் நம்புறாங்க, சிவசக்தி ரூபம் வெளிப்பட்டு எல்லாருக்கும் நன்மை தருவார்கள், காட்சி தருவார்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா சிவபெருமான் நினைக்கும் போது சாமி, தோடுடைய செவியன் தூவன் மதிலேறி, அவர் நினைக்கணும்ல சாமி சிவபெருமான், அவர் நினைச்சா தானே சாமி முடியும். அதாவது சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. சிவன்கிறவன் என் சிந்தையில நிக்கணும், அவன் அருள் எனக்கு கிடைக்கணும், அவன் அருள் இருந்தா தான் அவனுடைய தாளையே வணங்க முடியும்னு நம்ம திருநாவுக்கரச பெருமான் சொல்றார். அப்ப இந்த சிவபெருமான் நினைக்கணும்ல சாமி, சாமி அது நீங்க தானே சாமி அப்படின்னு படக்குன்னு நான் சொல்ல, அடே சங்கம் உட்காரு, எல்லாத்துக்கும் முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு எல்லாமே நான் தான் நான் தானே, அப்ப என்னங்கடா பாக்குறவன் என்ன நினைப்பான்? இல்ல சாமி, ஒரு பொருள் தான் சாமி, நீங்க பலவா இருக்கீங்க, சிவபெருமான் நீங்க தான் சாமி, அது எனக்கு உறுதியா தெரியும் சாமி. அப்ப நீ இந்த பாட்டை இப்ப நீ சொன்னியப்பா, அதுக்காண்டி தான் சொன்னியா? எந்த பாட்டு சாமி? அதான் ஒரு பாட்டு சொல்லுவீங்களடா டெய்லி உன் வீட்டுல சாமி கும்பிடும் போதெல்லாம். ஆமா சாமி, உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் சொல்லுவேன் சாமி. உலகளாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். நீ ஓதுனாலும் அவனை வந்து துதித்தாலும் உலகெல்லாம் உணர்ந்து அவனை அறியறது கஷ்டம். உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழி மேனியன், கங்கையை எப்பவும் சடையில கொண்டவன் சாமி. நிலவுலாவிய நீர்மொழி வேணியன் அழகில் ஜோதியன். அந்த சிவபெருமான அழகு எப்படிப்பட்ட அழகு தெரியுமா? அவரு என்ன சொல்றாரு அந்த அழகை சொல்லும் போது, சூரியனை சொல்லல சாமி, அது சுட்டரிக்கும். சந்திரனை சொல்லல சாமி, வளர்ந்து தேஞ்சு போயிடும், வளர்புறை தேய்புறைன்னு. அழகில் ஜோதியன், ஆஹா எப்படி வார்த்தை பாருங்க சாமி. சங்கா ஜோதி மாதிரி அழகா இருப்பாரன் சாமி சிவபெருமான். அழகில் ஜோதியன் உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மெலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான். அம்பலம்னா என்ன? கோவில். திருக்கோவில்ல கூத்தாடுறவன், சிதம்பரத்துல கூத்தாடுறவன் அம்பலத்தாடுவான். அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான், மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் அப்படின்னு சாமி சொல்லிவிட்டு எங்களை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அந்த இடும்பன்மலை பாறையில ஒரு ஆட்டம் போட்டாரு பாருங்க. எங்க வாழ்க்கையில மறக்க முடியாதுங்க. நாங்க நடராஜர் மாதிரியே ஆடினாருங்க. அப்ப நான் சொன்ன சிவபெருமான் அவர் தாங்க சாமி. அதான் சாமி சிவபெருமான் ஆட்டம் சிதம்பரம் தில்லை நடராஜர் ஆட்டத்தை ஆடி காமிச்சில்லை சாமி. காளியே காணமேடா சாமி. எங்க ஜக்கம்மா தோட்டத்தை அந்த காளி வந்து ஆடி இருக்கணும்ல, நான் தில்லை நடராஜரா இருந்தாலும் அவர் நக்கலா சொல்லிவிட்டு எங்களை பார்த்து திரும்ப நாளைக்கு மிச்சத்தை சொல்லுவோமா? நான் சாமி இன்னைக்கே சொல்லிருங்க சாமி, நாளைக்கு நான் ஊருக்கு போய் புத்தகம் எழுது. அப்படியா? அப்ப நம்ம இதுக்கு போவோம்டா. எங்க நம்ம இப்ப இதுல இருந்து இப்படியே கிளம்பி கோம்பக்காடு போவோம், அங்க வச்சு மிச்சம் சொல்றேன் அப்படின்னு சொல்ல, சரி என்று நாங்களும் சாமியின் பின்னால் நாங்கள் கோம்பைக்காடு செல்வதற்கு தயாரானோம். சாமியின் வண்டி முன்னால் சென்றது. இதனுடைய மூன்றாவது பாட்டை நாளை பார்க்கலாம் என்று சொல்லி எனது அன்புக்குரிய நேயர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.